காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாக இருக்குங்க. ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, நம்ம தொடர் தோல்வியை சந்திக்கும் போது, நம்ம வாழ்க்கையில் நெகட்டிவ் நடக்கும்போது டெஃபினட்டாக ஏதோ நல்லது நடக்க போகுது, அதுக்காக தான் கடவுள் வந்துட்டு நம்மளை சோதிக்கிறாரு, அந்த சோதனையில் இவன் எப்படி ஓவர் கம் பண்ணுறான் அப்படின்னு ஒரு தியரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடந்திருக்குங்க. சென்னை அணிக்கு அசிங்கப்படுத்திட்டாங்க எம்ஐ, அதாவது நம்ம ரோஹித் சர்மாவை. வேற லெவல் மேனுங்க ஹிட்மேனு. ஆனால் ஹிட்மேனை வந்துட்டு இந்த கொசு அடிக்கிற மாதிரி வாட்டர் பாயை வந்துட்டு யூஸ் பண்ணிட்டானுங்க. இத்தனைக்கும் சச்சின் மகன் ஆன் the கிரவுண்டில் இருக்காப்புல, அவர் யூஸ் பண்ணாமல் இந்த அம்பானி மகன் ஆகாஷ், அந்த சின்ன பையன் இருக்கான் இல்லையா, அவன் வந்துட்டு ரொம்ப கொந்தளிச்சிட்டாங்க. ரோஹித் சர்மாவோட செயல்பாடு பிடிக்கல. நேற்று கேகேஆருக்கு எதிரான மேட்ச்சில் நீங்கள் இந்த இயர் போன இயர் ரோஹித் சர்மாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா தெரியும், ஏதோ கடனுக்கு வர்ற மாதிரி வந்து விளையாண்டுட்டு போறாருங்க, ஏனோ தானோன்னு. இதே இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் ஃபயர் மோட்ல விளையாடுவார், நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். ஆனால் 18 கோடி கொடுத்துருக்காங்க, ஓனரும் கோவப்படுவாங்க. ஓகேவா, இந்த சீசன் அவர் ஒழுங்காவே விளையாடலங்க, எதுக்கு வர்றாருன்னே தெரியல. பேட்டிங்லாம் தவறான ஷாட் அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டு போறாரு. காரணம் என்னன்னா இந்த டீம்ல விளையாட பிடிக்கல. அண்ட் ஒரு மிகப்பெரிய பின்னாடி இதற்கு பிளான் இருக்கு. ஓகேவா, சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் இவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க, நீங்க ஒரு கேப்டன் மெட்டீரியலா வாங்க அப்படின்னு நம்ம எம்எஸ் dhoni யே பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான டேட்டா ஹிந்தி ஊடகங்களில் வெளியாயிருக்குங்க. இந்த சூழலில் இந்த டீம்ல இருந்து எப்படா விலகிறது, அவங்களே நம்மளை கழுத்தை சேர்த்து அடிச்சு வெளியே அனுப்பணும், அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் ஏனோ தானோன்னு விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. நீங்க வேணாலும் போய் பாருங்க, rohit sharma செம்ம சொம்பையா விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. காரணம் என்னன்னா இதாங்க, தவறான ஷாட் மூலம் அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டு போறது. இது கோவம் ஆயிடுச்சு ஓனர் ஆகாஷுக்கு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இவனை வாட்டர் பாயா யூஸ் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு கோ ஜெயவர்தனை கிட்ட சொல்ல, வாட்டர் பாயா 2 மேட்ச்ல அவரை செயல்படுத்த வச்சிருக்காங்க. இத்தனைக்கும் சச்சின் மகன் ஒண்ணுமே பண்றது இல்லைங்க, அவனை எதுவுமே சொல்றது கிடையாது. ரோஹித் சர்மாவுக்கு டிப்ரெஷன். ஏன்னா எங்கே இந்த மோதல் ஏற்பட்டதுன்னா கான்ட்ரவர்சி, ரோஹித் சர்மாவை கேட்காம தான் ஹர்திக் பாண்டியாவை கேப்டனா போட்டாங்க. அதாவது அந்த டீம்ல விளையாடுறவனை கேப்டனா போட்டாலும் பரவாயில்ல, இன்னொருத்தன் வீட்டுல இருந்து தூக்கிட்டு வந்து அவனை கேப்டனா போட்டா அப்ப இவ்வளவு நாள் அந்த வீட்டை கட்டி காத்தவனுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கும். சிம்பாலிக்கா இப்படி சிம்டமை வெளிப்படுத்தினாரு. நேத்து மேட்ச் முடிஞ்ச பிறகு அம்பானி, ஆகாஷ் எல்லாருமே வந்து rohit sharma கிட்ட கடுமையான வாக்குவாதம் பண்ணாங்க. ஏன் இப்படி விளையாடுறீங்க, எதனால உங்களுக்கு விளையாட பிடிக்கலையா சொல்லிருங்க, இல்லாட்டினா நீங்க வெளியே போய்க்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருந்திருக்குங்க. நான் வெளியே போய்க்கிறேன்னு சடனா சொல்லியிருக்காராமா, எனக்கு இந்த எம்ஐ டீம்ல விளையாட பிடிக்கல, அதுக்காண்டி தான் நான் இப்படி விளையாடுறேன், நீங்களா அதை சொல்லுவீங்கன்னு நினைச்சேன், இப்பயாவது சொன்னீங்களே ப்ரோ, நான் வெளியே போய்க்கிறேன்ட்டாருங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா dhoni அப்ரோச் பண்ணியிருக்காரு. சென்னை டீமுக்கு மிகப்பெரிய பிளாக் மார்க்கே ஒரு சரியான கேப்டன் கிடையாதுங்க. அண்ட் ruturaj gaikwad உங்களுக்கே தெரியும், குழப்புறாரு, டவுசரை சட்டையா போடுறாரு, சட்டையை டவுசரா மாட்டிக்கிட்டு இருக்காருங்க. அவர் தான் தொடக்க வீரர் பேட்ஸ்மேன், அவர் வந்துட்டு ஒன் டவுன் வர்றாரு. திருப்பாத்தி வந்துட்டு ஒன் டவுன் பேட்ஸ்மேன், அவரை வந்துட்டு ஓப்பனிங் இறக்கி விடுறாரு. ஏகப்பட்ட கொலாப்ஸு, எந்த ஒரு பவுலரையுமே சரியாக ரொட்டேட் பண்றது கிடையாது. அஸ்வினுக்கு 10.5 கோடி கொடுத்து எடுத்தாங்க, ஆனால் 4 ஓவருக்கு 40 ரன் கொடுக்குறாரு, வெறும் பவுலிங் தான் போடுறாரு.
அந்த பவுலிங்கை வந்துட்டு ரச்சினே போட்டுருவார். ஓகேவா? நான் 30 ரன் 35 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்துருவார். இப்படி ஏகப்பட்ட முன்னுக்கு பின் முரண்பாடு இருக்கிறது என்றே சொல்லலாம். dhoni முன்னாடி வர்றது கிடையாது, மேட்ச் முடிஞ்ச பிறகு தான் வராரு. அண்டு 12 பந்தில் 40 ரன் அடிக்கிற சூழல்லே வராங்க. ஆனால் அதெல்லாம் அடிக்க முடியாது ப்ரோன்னு சேவாக்கே வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பெரிய ஓட்டை இருக்கு, இந்த ஓட்டையை அடைக்கணும்னா சரியான கேப்டன் வரணும். ஓகேவா? dhoniயால் முடியாதுங்க. அவருக்கே வந்துட்டு மூட்டில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. அவரால் ஒரு 5 ஓவர் நின்று ஸ்ட்ரைக் பண்ணி ரன்னிங் ஓட முடியாதுன்னு ஸ்டீஃபன் ஃபிளமிங் கோச்சே வந்துட்டு வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்போ சரியான கேப்டன் தேவை. இந்த பேச்சுவார்த்தை ஆல்ரெடி இந்த பிரச்சனையெல்லாம் இவர்கிட்ட பேசியிருக்காங்க rohit sharma கிட்ட. ஓகேவா? அதனால தான் rohit sharma CSK டீம்ல வர அவருக்கு மிகப்பெரிய லெவலில் என்னங்க சொல்றது விருப்பம். எப்படி வர்றேன்னு தெரியாம தான் முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ எம்ஐ டீமே வெளியே அனுப்புனதுனால வாட்டர் பாயா செயல்படுத்தினாங்க. இனி இந்த டீம்ல ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு அவர் சிஎஸ்கே டீம்ல இந்த வருடமே, அதாவது ipl விளையாட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும், அதாவது சிஎஸ்கே டீம்ல விளையாட வாய்ப்பு இருக்கு ஒரு கேப்டனா என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது எம்ஐ டீம்ல இருந்து விலகிட்டாரு. ipl விதிமுறையின்படி ஒரு பிளேயர் அந்த டீம்ல இருந்து விலகினார்னா அவர் எந்த டீம்ல வேணாலும் போய் விளையாண்டுக்கலாம், சிஎஸ்கே டீம்ல விளையாட போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஏன்னா dhoniயால கொஞ்சம் முடியலங்க, விளையாட முடியல, மூட்டில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்காமா. அது குறித்து நான் ஒரு நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போடுறேன், ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் இந்த சூழலில் எம்ஐ நிர்வாகம் இந்த மிட் டிரான்ஸ்பர் மெத்தட் படி rohit sharmaவை சிஎஸ்கே டீம் கிட்ட கொடுக்க ஓகே பண்ணியிருக்காங்க, ஒபே பண்ணியிருக்காங்க. அதற்கு ரீசன் என்ன, அவங்க 2 பிளேயர் கேட்டிருக்காங்க. ஒன்று வந்துட்டு விஜய் சங்கர், இன்னொன்று வந்துட்டு நாகர்கோட்டி. 2 பிளேயரை கேட்டிருக்காங்க. ஓகேவா? அவர் பெஸ்ட் சீமர்ஸுங்க. அண்டு உங்களுக்கே தெரியும் விஜய் சங்கர் வந்துட்டு டீசெண்டான பேட்ஸ்மேன் அண்ட் டீசெண்டான பவுலரும் கூட. எம்ஐ வான்கடே கொஞ்சம் சீமர்ஸ்க்கு ஒர்க் அவுட் ஆகும். ஓகேவா? நேற்று மேட்ச் கூட நீங்கள் பார்த்துருக்க கூடும். இந்த நிலையில் 2 பிளேயரை கேட்டிருக்காங்க, சிஎஸ்கே டீமும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க 2 பேரும் எம்ஐ டீம் கிட்ட கொடுத்துட்டு rohit sharma இந்த சீசனே, அதாவது சென்னை டீமுக்கு விளையாடுவார், ஒரு கேப்டனா ப்ளே பண்ண போறார் என்றும் ஒரு வேற லெவல் அப்டேட் வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.